கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் எந்த ஊருப்பா? முத்தூர் போயிடுச்சு. இதில் ஜாதகம் பார்க்கறது யாருப்பா? உன்னோட வீட்டில் மனைவி பார்த்துட்ருக்காளா?
ஆமாம் சாமி.
அதனால் கருப்பசாமி இப்போ எல்லாமே சிக்கலாகி போச்சு.
ஆமாம் சாமி.
அதானே?
ஆமாம் சாமி.
நான் ஓடி போய் உங்கள் குடும்பத்தை பார்த்துட்டு வந்துடுறேன். போய் காலில் மட்டும் போய் விழுந்துட்டு வா.
சரி சாமி.
நீ பார்த்து என்ன முடிவெடுத்தாலும் சரி. அதனால் கருப்பசாமி ஓடி போய் உன் கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சுற்றி பார்த்ததில் எனக்கு இருக்கிற பிரச்சனை படிப்படியாக படிப்படியாக எச்சாகி, அதனால் கருப்பசாமி நான் சந்தேகப்பட்ட மாதிரி ஏதாவது ஒருத்தர் பண்ணி வச்சுட்டானா இல்லை என்னோடய நேர காலமாக என்னன்னு எனக்கு தெரியல.
சாமி. சாமி. ஆமாம் சாமி. சரி. ஆமாம் சாமி.
நீ சொந்த செலவுலையே வச்சுக்கிட்ட ஆப்பு அப்படின்னு என்ன
ஆமாம் சாமி. சரி சாமி. புரியுது.
நல்லவன்னு யாரை நம்பின, அதனால தான் பழி வாங்கிட்டான்.
அவனே பழி வாங்கி. சரி.
அது நீ நினச்சது உண்மைதான்.
சரி சாமி.
அதனால் கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு எல்லாம் மாற்றி அமைச்சிடறேன்.
சரி சாமி.
உனக்கு இன்னையிலேருந்து என்னோடய கனி
சரி சாமி.
வேறு வீட்டை போய் இன்றைக்கி சுத்தப்படுத்திடு.
சரி சாமி.
சரியா? சுத்தப்படுத்திட்டு 2-3 கனி கொடுத்து வர்றேன்.
சரி சாமி.
ஒன்றை கொண்டுட்டு போய் 4 அறுத்து போட்டுரு.
சரி சாமி.
ஒன்றை கொண்டுட்டு போய் சரி என் மனைவியை சாப்பிட்றதுக்கு உள்ளுக்கு கொடுத்துரு.
சரி சாமி.
ஒன்றை கொண்டுட்டு போய் உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு.
சரி சாமி.
நான் கருப்பசாமி இன்றைக்கே உன் படிவாசலுக்கு வந்துடுறேன்.
சரி சாமி.
உன்னோட இடத்துலேருந்து கொஞ்சம் மண் மட்டும் அள்ளிட்டு வர்ற ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு எனக்கு ஒரு மாலை பாட்டில் மட்டும் வாங்கிட்டு வந்துடு.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
இது ஞாயிற்றுக்கிழமையோடு அதுக்கு தீர்வு பண்ணி வர்ற திங்கக்கிழமையிலிருந்து நீ போகிற இடத்துல நிம்மதியான விவசாயமாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி பழைய நிலைமைக்கு உனக்கு ஜாதகம் பார்க்குறதுக்கு வந்தாலும் சரி, குடும்பத்தில் மாடு கன்றுகளாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி வரைக்கும் வெண்ணம் ஒவ்வொன்றா ஆகிட்டு இருக்குது.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. சரி. ஆமாம் சாமி.
அதையெல்லாம் மாற்றி அமைச்சு உருவாக்கி கொடுத்து பழைய நிலைமைக்கு உனக்கு செலும்பாக கருப்பசாமி வச்சுருக்கிறேன்.
சரி சாமி. சரி.
அதே போல் உனக்கு ஒரு இடைஞ்சல் அப்படிங்கும்போது அவன் வரல பண்ணி வச்சுட்டான்.
சரி சாமி.
அவனுக்கு ஒரு இடைஞ்சல் அப்படிங்கும்போது நீ போவையா?
போக மாட்டேன்.
அவனுக்கு இடைஞ்சல் நான் பண்ணணுங்கிறதுல இல்லை.
சரி. சரி சாமி.
சரியா? அவன் உப்பு தின்னா தண்ணி குடிக்கணும்ல.
குடிக்கணும்.
அதனால் கருப்பசாமியோட என்னோடய சவுக்கே பேசும்.
சரி சாமி.
தப்பு செஞ்சு எங்கே இருந்தாலும் கருப்பன் தட்டி கேட்பேன்.
சரி சாமி.
அதனால் நீ போய் இது வரைக்கும் எதோ பண்ணி வச்சுட்டான், அதை பண்ணிட்டான், இதை பண்ணிட்டான்ல நீ ஒன்றும் எடுக்கணும், அது இதனால் நீ சுத்தவே வேணாம். நான் கொடுக்குற கனி இன்றைக்கே போட்டுரு.
சரி சாமி. சரி சாமி.
இன்றைக்கே சுத்தப்படுத்தியாச்சு.
சரி சாமி.
சரியா?
சரி சாமி.
வர்ற திங்கக்கிழமையிலிருந்து நீ நினச்ச மாதிரி பழையபடி வழக்கம் போல் உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன்.
சரி. சரி சாமி.
3 அமாவாசை 3 பௌர்ணமி தவறாமல் என்னை பார்த்துட்டு போ.
சரி.
நான் கருப்பசாமி உனக்கு நிம்மதியான வாழ்க்கையை 3 மாதத்துக்குள்ளே பழைய நிலைமைக்கு உனக்கு கொண்டாந்து விட்டுறேன்.
சரி. சரி.
சரியா?
வீட்டுக்காரி காதில் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க சாமி.
அப்படி அதுக்கு தான் சொன்ன தேய்ச்சி குளிக்கிறதுக்கு நான் கனி கொடுக்குறேன்.
சரி. சரி சாமி.
வர்ற ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் பொறுமையாக இரு. அதுக்கப்புறம் எந்த முடிவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம்.
சரி சாமி.
சரியா?
சரி சாமி.
ஒன்று என்ன பண்ணணும்?
வீட்டில் அரிஞ்சு போட்டுருவாங்க.
நாலு அறுத்து சுற்றி எல்லா பக்கம் போட்டுரு.
சரி சாமி.
ஒன்றை வந்து தேய்ச்சி பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிக்க சொல்லிடு.
சரி சாமி.
ஒன்றை எம்பேர சொல்லி இருப்பிடத்தில் கொண்டு வச்சிரு.
சரி சாமி.
நான் கருப்பசாமி இன்றைக்கே கூட வரம்போ.
சரி சாமி.
வர்ற ஞாயிற்றுக்கிழமை என்னை பார்த்துட்டு போ.
சரி சாமி.
திங்கக்கிழமையிலேருந்து உனக்கு பழைய நிலைமைக்கு உனக்கு எல்லாமே அமைச்சு கொடுத்துறம்போ.
சரி.
கருப்பசாமி மறுபடியும் புளியம்பட்டி போயிடுச்சு. மகனை நல்லபடியாக திருத்தணும், என் மகனை திருத்தணும், எனக்குள்ள பாகமும் வரணும். போய் காலில் வந்துட்டோம். கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்தேன்னா நாளுக்கு நாள் என் மகன் குடிக்கிறதையும் வச்சு பண்ணிட்டு தொழில் இருந்தது தொழிலும் போய் இப்போ நிம்மதி இல்லாமல் கருப்பசாமி இருக்கும். உடல்நிலையில் வர என்னோடய கணவருக்கும் கொஞ்சம் சரியில்லை.
ஆமாங்க.
அதனால் கருப்பசாமி அதையெல்லாம் உனக்கு சரி பண்ணி கொடுத்து நீ எதிர்பார்த்தது போல் உனக்குள்ள பாகத்தையும் மூத்த குடி வந்து அவள் வந்து பார்க்குற நிலைமையில இல்லை, அப்படி தானே?
ஆமாம்.
பார்க்க மாட்டாள். அதனால் நீ தான் என் கணவனை பார்க்கணும். அதனால் சொத்து இருக்குது, அந்த ஒரு வீட்லேயாவது எனக்கு உள்ளது எனக்கு வந்தால் சரி, அப்படி தானே?
ஆமாம்.
அந்த பாகத்தையும் உனக்கு வாங்கி கொடுத்து நீ எதிர்பார்த்த மாதிரி மகனையும் திருத்தி கொடுத்து நிம்மதியான வாழ்க்கை கருப்பசாமி உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன். போய் காலில் விழுந்துட்டு வா. சரிப்பா, நீ பார்த்து எந்த முடிவெடுத்தாலும் சரி. அதனால் கருப்பசாமி இன்னும் ஒரு 5 மாத காலம் ஆயிரும்.
சரி.
எதுக்கு? உன்னோட மகனை முழுசாக குணப்படுத்தணும். சொல்லி திருந்துறவனெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கைவிட்டு மீறி போய் ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் கருப்பசாமி உனக்கு படிப்படியாக பொறுமையாக நான் சொல்கிற டைம் வரைக்கும் என்னை வந்து பார்த்துட்டு போனேன் அப்படின்னா உனக்கு முழுசாக குணப்படுத்தி கொடுத்து நீ எதிர்பார்த்த மாதிரி கருப்பசாமி நல்லபடியாக அவனையும் மனுஷனாக மாற்றி பழைய நிலைமைக்கு ஏதோ ஒரு பக்கம் நல்லா வேலைக்கு போகிற மாதிரி உனக்கு நான் கருப்பன் உருவாக்கினா போதுமா? உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். அதே மாதிரி இன்னும் ஒரு 11 மாதம் ஆயிரும். 11 மாதத்துக்குள்ளே அந்த பங்கையும் உனக்கு பிரித்து கொடுத்து சிக்கல் எல்லாம் உனக்கு வர்றது வந்தால் போதும்ல, நான் கருப்பசாமி அமைச்சு தரவேன்.
ஆமாம்.
இதை யாரும் கைப்படாமல் பாங்காக வச்சுக்க.
சரி.
இது உன் மகனுக்கு மட்டும் சாப்பிட்றதுக்கு 2 டைமாக உள்ளுக்கு கொடுத்துரு.
ம். கடையில் இந்த பர்னிச்சரெல்லாம் விற்கிறதுக்கு
அப்படியா? அதை கண்டிப்பாக விற்கணுமா?
வேறு வழியே இல்லை.
சரி சரிப்பா, நல்ல ரேட்டுக்கு போகணுன்னு இதை கொண்டு அங்கே வச்சிரு. நான் கருப்பசாமி விற்று கொடுத்துட்றேன். மகனுக்கு சாப்பிட்றதுக்கு பகுதி கொடுத்துரு, 2 நாளைக்கு கொடுத்துரு. அமாவாசை பௌர்ணமிக்கு 5 மாதம் தவறாமல் வந்து பார்த்துட்டு போ. நீ நினச்ச மாதிரி கருப்பசாமி முழுசாக அவனுக்கு குணப்படுத்திடும். கருப்பசாமி மறுபடியும் காங்கயம் போயிடுச்சு. எப்படியோ கருப்பசாமி எனக்கு அந்த இட பிரச்சனையை தீர்த்து கொடுத்துட்டீங்கன்னா சரி. உனக்கு இட பிரச்சனை இருக்காப்பா?
ஆமாம் ஆமாங்க.
சரி, மறுபடியும் போய் காலில் விழுந்துட்டு வா.
சரி கருப்பசாமி, சரி நீ எதிர்பார்த்தது போலே நான் கருப்பசாமி அந்த காட்டு பிரச்சனையை தீர்த்து கொடுத்து நீ எதிர்பார்த்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் அதிலேருந்து உனக்கு நீ விலக்கி கொடுத்துட்றேன்.
சரிங்க. சரிங்க சார்.
அந்த இடத்துலேருந்து எனக்கு மண் மட்டும் வேணும்.
சரிங்க சார்.
எப்போ எடுத்துகிட்டு வந்து கொடுப்பேன்?
எப்போ வேணுங்க சார்?
சரி, வர்ற பௌர்ணமி அன்னைக்கு எனக்கு ஒரு மாலையும் பாட்டிலும் வாங்கிட்டு நான் கொடுக்குற கனியை கொண்டு போய் போட்டு அதோடனா மண் அள்ளிட்டு வா, எனக்கு சீக்கிரமாக இந்த பிரச்சனையை தீர்த்து கொடுத்துரு அப்படின்னு.
சரிங்க. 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 நிறைய பிரச்சனைங்க அந்த இடத்துலையும் இருக்குங்க.
நிறையா பிரச்சனை நான் தான் சொல்லிட்டேனே, எல்லாத்தையும் உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்து அதுக்கு உண்டானதை விற்கணுமா?
அந்த இடத்துல இருக்குங்க சரிங்க. சரிங்க. விற்க வேண்டாங்க, பூர்வீக சொத்து.
உனக்கு அதை சரி பண்ணி கொடுத்தா போதும்ல. அதனால் நீ அதை பற்றி கவலையே பட வேணாம்.
சரிங்க.
என் மண் என்னைக்கு என்கிட்ட கொண்டாந்து கொடுக்குறியோ அன்னையிலேருந்து அடுத்த ஒரு 3 மாதத்துக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிற பிரச்சனையெல்லாம் தீர்த்து கொடுத்து எல்லா பிரச்சனையும் உனக்கு ஓர்சல் பண்ணி கொடுத்துட்றேன்.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
நான் கொடுக்குற மண்ணை மட்டும் அள்ளிட்டு வந்துடும்.
சரிங்க.
சரியா?
சரிங்க.
அதுக்கப்புறம் தான் மற்ற எல்லாமே.
சரிங்க.
அதுக்கு முன்னாடி அங்கேருந்து நான் வாழ்ந்து நான் சந்தோஷம் பிரியமாக நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கிறோம் அப்படின்னுலாம் அங்கே சொல்ல முடியாது.
அப்படித்தான் வரும்.
அப்படி தானே?
குடும்பமே பிரிஞ்சு தான் இருக்குங்க.
அதுதான் சொன்னேன், எல்லோரும் நான் சந்தோஷம் பிரியமாக இருக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் அங்கே அந்த இடத்துல முடியாது.
அங்கே எப்படி நான் வாழ
அதனால் அந்த இடத்துல மண்ணை மட்டும் அள்ளிட்டு வா.
சரிங்க.
உனக்கு அன்னையிலேருந்தே உனக்கு பிரச்சனையை தீர்த்து கொடுத்து எண்ணி 3 மாதத்துக்குள்ளே அந்த இடத்த சுத்தப்படுத்தியாச்சு.
சரிங்க. சரிங்க.
அதே போல் கருப்பசாமி வழக்கம் போல் அதே நல்லபடியாக வாழ வச்ச போதுமில்ல, நான் அமைச்சு தர முடியும்.
நல்லா இருந்தால் போதும்.
கிட்டவா அதை வந்து மண்ணை போட்டு எடுத்துகிட்டு வந்துடும்.
சரிங்க.
இந்த கனியை நீ பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு.
சரிங்க.
எடுத்து கட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் தேய்ச்சி குளி.
சரிங்க.
சரியா?
சரிங்க.
வர்ற ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி எண்ணெயை வந்து பார், அன்னையோடு உனக்கு முடிச்சு கொடுத்துறம்போ.
சரிங்க. சரிங்க.
கருப்பசாமி மறுபடியும் முருங்கம்பாளையம் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா, சரி நல்ல வேலை அமையணும், கடனாகி போச்சு, நிம்மதியாக வாழணும், ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு பிரச்சனை, என்ன பிரச்சனைன்னே தெரியறதில்ல, ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பிரச்சனை, அப்படியே இல்லையா?
ஆமாங்க சார்.
அதனால் வேலை நல்லா அமையணுமா?
ஆமாங்க.
வேலை இருக்குது, ஆனால் வந்து இப்போ கடன் எவ்வளோ டமான இருக்குது?
அதான் 3 லட்சம்.
3 லட்சம் இருக்குது. இப்போ கடனை கட்டணுமா வேணாமா? கட்டணும். அதனால் இப்போ நிம்மதி இல்லாத வாழ்க்கை. இப்போ எதாவது பண்ணி வச்சுட்டானா, இல்லை எனக்கு நேர காலம்தான் சரியில்லையா என்னன்னு இப்போ உனக்கு தெரியணும், அப்படி தானே? சரி, போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி சரி என்ன பண்ணி வச்சுட்டானா இல்லையா அப்படின்லாம் தெரிஞ்சுக்க வேணாம், இருக்கிற நிம்மதியும் போயிடும்.
சரிங்க. சரிங்க.
ஆக மொத்தம் இன்னையிலேருந்து உனக்கு கடனையும் கட்டி கொடுத்து நல்ல வேலை அமைச்சு கொடுத்து வீட்டுக்குள்ளே சண்டை இல்லாமல் கருப்பசாமி நல்லபடியாக உனக்கு வாழ வச்சு கொடுத்தா போதும்ல.
சரிங்க சார். சரிங்க. போதுங்க.
கிட்டவா எனக்கு வர்ற பௌர்ணமி அன்னைக்கு என் பேரை சொல்லி ஒரு 18 வீடு மடிப்பிச்சு எடுக்கணும்.
சரிங்க சார். சரிங்க. சரிங்க சார்.
எடுத்து இங்கே கொண்டாந்து பொங்கல் வைக்கணும்.
சரிங்க.
வச்சிருவீல்ல?
வச்சுங்க.
எண்ணி 18 நாளுக்குள்ளே உனக்கு பிரச்சனை இல்லாமல் நான் கருப்பசாமி உனக்கு சரி பண்ணி கொடுத்து நீ எதிர்பார்த்ததை விட நல்லபடியாக உனக்கு நான் வாழ வச்சு கொடுத்து நல்லபடியாக பேர் சொல்கிற அளவுக்கு உனக்கு உருவாக்கினா போதும்ல.
சரிங்க. சரிங்க. போதுங்க சார்.
எண்ணி 18 நாளுக்குள்ளே உன் பிரச்சனையை நான் தீர்த்து கொடுத்துறேன் வர்ற பௌர்ணமியிலிருந்து.
சரிங்க. சரிங்க சார்.
சரியா?
சரிங்க.
கடனையும் ஈஸியாக கட்டிடலாம்.
சரிங்க.
உனக்கு வேலையும் உனக்கு அமைச்சு நல்லபடியாக கருப்பை காப்பாற்றி கொடுத்துறோம்.
சரிங்க. சரிங்க சார்.
இன்றைக்கே உன் படிவாசலுக்கு வந்துடுறேன்.
சரிங்க சார்.
இதை என்ன பண்ணுவேன்?
சரிங்க.
எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்றணும்.
சரிங்க.
அதை கொண்டுட்டு போய் மடிப்பச்சு எடுக்கும்போது என் மடியில் வச்சு எடுத்துரு.
சரிங்க.
நான் கூடவே இருக்கிறேன் போ.
சரிங்க சார்.
உடம்புல இது அரிப்பு.
அரிப்பு மாதிரி வந்துங்க.
அதைத்தான் சொல்லிட்டேன். என் 18 நாளில் உனக்கு அதுக்குண்டான முடிவு பண்ணிடுறேன்.
சரிங்க சார்.
சரியா?
சரிங்க.
அப்புறம் இவங்க அண்ணங்கிட்ட இருந்து கொஞ்சம் பொருள் பணம் வரணும்.
பணம் வரணும்.
எல்லாம் மாற்றி அமைச்சிடறேன் மகளே.
சரிங்க.
நான் 18 நாள் ஒரு முடிவு சொல்லியிருக்கேன்.
சரிங்க.
எனக்கு கொண்டாந்து மடிப்பச்சு எடுத்து பொங்கல் வை. அதுக்கப்புறம் நான் கருப்பசாமி உனக்கு நானே உனக்கு கூப்பிட்டு சொல்லிட்டு போகிறேன் போ.
சரிங்க சார்.
சரியா?
சரிங்க.
கருப்பசாமி மறுபடியும் pollachi வரிச்சு. கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன், எல்லாமே ஏமாந்து போயிட்டான். அப்படி தானே? அதனால் இன்னும் இருக்கிறது கொஞ்சம் மிச்சம். அதையாவது கருப்பசாமி எனக்கு நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்து கரை சேர்த்தணும் எல்லாத்தையும். அப்படி தானே? அதனால் நீ நினச்சது போலயே நான் குடும்பத்தை நல்லபடியாக குழப்பம் இல்லாமல் கடன் இல்லாமல் நிம்மதியான வேலையை நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்து பிள்ளைகளையும் நல்லபடியாக கரை சேர்த்தி நீ நினச்சது போல் நான் கருப்பன் காப்பாற்றி கொடுத்துறேன், நோய் நொடி இல்லாமல். ஆக மொத்தம் இப்போ எல்லாமே ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பிரச்சனை, என்ன பிரச்சனைன்னு சொல்ல முடியாது. ஆக மொத்தம் எல்லாம் ஏமாந்துட்டோம். ஏமாந்தே இல்லையா? அதனால் கருப்பசாமி இன்னையிலேருந்து நான் கருப்பன் உனக்கு படிவாசலுக்கு வந்து தாயும் தகப்பனாக இருந்தால் போதுமா, நான் அமைச்சு கொடுத்துறேன், போய் காலில் விழுந்துட்டு வா. எனக்கு வர்ற பௌர்ணமிக்கு வரணுமே மகளே, எனக்கு ஒரு மாலை, சரியா? எனக்கு ஒரு பாட்டில் வாங்கிட்டு இன்றைக்கி எனக்கு கொடுத்தது போதும். என்ன கொடுத்த எனக்கு? அதே இன்றைக்கி கொடுத்தது போதும். அதே போல் நான் கருப்பசாமி வர்ற பௌர்ணமியிலேருந்து உனக்குள்ள பிரச்சனையை தீர்த்து கொடுத்து நீ எதிர்பார்த்த மாதிரி நல்லபடியாக போகிற இடத்துல குழப்பம் இல்லாமல் வேலையும் கொடுத்து நல்ல வருமானத்தை கொடுத்து இன்னையிலேருந்து நிம்மதியாக உன்னை வாழ வச்சு கொடுத்தா போதுமா? நான் அமைச்சு தருவேன். இருப்பிடத்தில் பாங்கா வச்சுக்க. இது எள்ளுக்கு எல்லோரும் சாப்பிட்றணும். நான் கருப்பசாமி இன்றைக்கே உன் படிவாசலுக்கு வந்துடுறேன் போ.